கர்த்தர் நல்லவராக இருக்கின்றபடியினாலே, அவர் கிருபை என்றென்றைக்கும் நம்மோடு கூட இருக்கிறபடியினாலே, தலைமுறை தலைமுறைக்கு இருக்கிறபடினாலே, we are not consumed. பிரியமானவர்களே, கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தருடைய மகா பெரிய கிருபையினாலே கடந்த 100 நாட்களாக நாம் 100 சங்கீதங்களை தியானித்து வந்து கொண்டிருக்கின்றோம். முதலாவது சங்கீதத்திலே சொன்ன பிரகாரமாய், கர்த்தருடைய வேதத்திலே பிரியமாய் இருந்து இரவும் பகலும் அதை தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லுகிறோமே, அந்த விசுவாசத்தோடு இந்த 100 நாட்களை கர்த்தர் நாம் இந்த சங்கீதங்களை தியானிக்கும்படியாக பல்வேறு இடங்களிலிருந்து இந்த சங்கீதத்தை உங்களோடு கூட சேர்ந்து தியானிக்கும்படியாக தேவன் நம் ஒவ்வொருவருக்கும் கொடுத்த சுகத்துக்காக, பலத்துக்காக, ஜீவனுக்காக இந்த வாய்ப்பை நீங்களும் என்னோடு கூட சேர்ந்து உபயோகித்து கர்த்தரை மகிமைப்படுத்தியதற்காக நான் கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். உங்களுடைய ஒவ்வொருவருடைய உற்சாகத்திற்காகவும் நான் நன்றி செலுத்துகிறேன். என்னை உற்சாகப்படுத்தி வருகின்ற உங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. பிரியமானவர்களே, இன்றைக்கு அப்படியாக நாம் 100வது சங்கீதத்தை தியானிக்க இருக்கின்றோம். இந்த 100வது சங்கீதம் ஒரு ஸ்தோத்திர சங்கீதமாக இருக்கின்றது. எத்தனை அருமையான சங்கீதம்! இதிலே 5 வசனங்கள் இருக்கின்றது பிரியமானவர்களே. அதில் முதல் வசனத்திலே, பூமியின் குடிகளே எல்லாரும் கர்த்தரை கம்பீரமாய் பாடுங்கள், மகிழ்ச்சியோடே கர்த்தருக்கு ஆராதனை செய்து ஆனந்த சத்தத்தோடே அவர் சந்நிதி முன் வாருங்கள். வசனம் 3இலே, கர்த்தரே தேவன் என்று அறியுங்கள், நாம் அல்ல, அவரே நம்மை உண்டாக்கினார் என்று சொல்லி நாம் அவர் ஜனங்களும் அவர் மேய்ச்சலின் ஆடுகளுமாய் இருக்கிறோம் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, நாம ஒரு 2-3 பேர் சேர்ந்து பாடினாலே அவ்வளோ அழகா இருக்கு. பூமியின் குடிகளே நீங்கள் எல்லாரும் கர்த்தரை கம்பீரமாய் பாடுங்கள்னா இந்த பூமியில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் கம்பீரமாய் பாடினால் எப்படி இருக்கும் என்று யோசித்து பாருங்கள். அப்படி தேவனை ஆராதனை செய்வது தகுதியாக இருக்கின்றது என்று பார்க்கின்றோம் பிரியமானவர்களே. அது மாத்திரமல்ல, மகிழ்ச்சியோட கர்த்தருக்கு ஆராதனை செய்து ஆனந்த சத்தத்தோடே அவர் சந்நிதி முன்பாக வர வேண்டும் என்று சொல்லுகிறார். கர்த்தரே தேவன் என்று அறியுங்கள், நாம் அல்ல, அவர் நம்மை உண்டாக்கினார், நாம் அவர் மேய்ச்சலின் ஜனங்களாக ஆடுகளாக இருக்கின்றோம். இன்றைக்கு இந்த ஆடுகள் அவருடைய சத்தத்தை கேட்போமே ஆனால் ஆண்டவர் சொல்லுகிற ஒரு மேய்ச்சல் அண்டையிலே நம்மை கொண்டு போய் சேர்க்கின்றவராய் இருக்கின்றார். ஆகவே வசனம் 4 அவர் வாசல்களில் துதியோடும் அவர் பிரகாரங்களில் புகழ்ச்சியோடும் பிரவேசித்து அவரை துதித்து அவருடைய நாமத்தை ஸ்தோத்திரியுங்கள் என்று சொல்லுகிறார். அவர் வாசல்களுக்குள்ள போகும்பொழுதெல்லாம் கர்த்தரே தேவன், நாம் அல்ல, அவர் நம்மை உண்டாக்கினார், நாம் அவர் மேய்ச்சலின் ஜனங்கள் என்று சொல்லிக்கொண்டு பிரகாரங்களிலே துதித்து பாடும்பொழுது 5வது வசனத்திலே சொல்லுகிறார், கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றென்றைக்கும், அவருடைய உண்மை தலைமுறை தலைமுறைக்கும் உள்ளது என்று சொல்லி. பிரியமானவரே, கர்த்தர் நல்லவராக இருக்கின்றபடியினாலே, அவர் கிருபை என்றென்றைக்கும் நம்மோடு கூட இருக்கிறபடியினாலே, தலைமுறை தலைமுறைக்கு இருக்கிறபடினாலே, we are not consumed. பிரியமானவர்களே, நாம இங்கே நிற்பதும் நிர்மூலமாகாததும் இந்த 100 நாள் தொடர்ந்து சங்கீதத்தை தியானிக்கும்படியான ஒரு கிருபையை கொடுத்த தேவனிடத்திலே, கர்த்தாவே நீ நல்லவர், நீர் இந்த 100 நாட்கள் எங்களை தியானிக்க வைத்து எங்களை கர்த்தாவே அழகாய் நடத்தி வந்த பெரிய கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம் என்று தலைகளை தாழ்த்தி தேவனிடத்திலே பூமியின் குடிகளே எல்லாரும் கர்த்தரை கம்பீரமாய் பாடி துதிக்க நான் உங்களை அழைக்கின்றேன். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த 100 நாட்களாக ஒவ்வொரு சங்கீதத்திலே நீர் இயேசுவே நீர் வெளிப்பட்டதுக்காக நன்றி செலுத்துகிறோம். பலருக்கு நீ தைரியத்தை கொடுத்திருக்கிறீர், பலருக்கு நீர் நம்பிக்கையை கொடுத்திருக்கிறீர், பலருக்கு நீர் ஆறுதலை கொடுத்திருக்கிறீர், பலருக்கு நீர் you have given healing unto them, Lord, சுகத்தை கொடுத்திருக்கிறீர், திடமனதாய் இருக்க உதவி செய்திருக்கிறீர். அடியேனுக்கு கிருபை பாராட்டி இப்படியாய் இந்த தியானத்தை ஆண்டவரே நாங்கள் தியானிக்க கொடுத்த நல்ல நேரத்திற்காக கிருபைக்காக நன்றி உள்ள இருதயத்தோடு எங்களை அர்ப்பணித்து தலைமுறை தலைமுறைக்காய் உம்முடைய கிருபை தாங்கும்படியாக ஒப்புக் கொடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.